Tamil பட்டிமன்ற உலகை கட்டியாளும் பத்மஸ்ரீ பேராசிரியர் solomon pappaiah அவர்கள் தமிழ் பேச்சு மேடைக்கு வந்து அறுபது ஆண்டுகள் பூர்த்தியானதை கொண்டாடும் விதமாக kalyanamalai எடுக்கும் மாபெரும் விழா ஐயா அறுபது. தமிழ் கூறும் நல்லுலகின் திருவிழா ஐயா அறுபது.
இந்த பணம் நீங்கள் கொடுத்தது. இதை எப்படியாவது இந்த பிள்ளைகளுக்கு சேர்த்து விட வேண்டும் நினைத்தேன். அதுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது. mohan அவர்கள், அம்மா மீரா அவர்கள், அவர்கள் இல்லாமல் இந்த நிகழ்வு இல்லை.
விழா தொடர்ந்து ஐயா தலைமையில் பட்டிமன்றம் ஜனவரி ஏழாம் தேதி முதல் ஞாயிறு தோறும் காலை எட்டு மணிக்கு உங்கள் சன் டிவியில் காணத் தவறாதீர்கள்.